கண்மணி நாயகம் அவர்களின் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் ஏராளமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கொடுப்பது என்னவோ அல்லாஹ்தான். வல்லாஹுல் முஅதி, அல்லாஹ்தான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். வ அனல் காசிம், அதை பங்கிடக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃபரத்தின் மினன் நார் ஃபஅன்கதகும் மின்ஹா. அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான், சஹாபாக்களை பார்த்து சொல்கிறான், நரகத்தினுடைய விளிம்பிலே நீங்கள் இருந்தீர்கள், நரகத்துக்கிட்ட போயிட்டீங்க. ஃபஅன்கதகும் மின்ஹா, அல்லாஹ் தான் உங்களை அந்த நரகத்திலிருந்து பிடித்து இழுத்து விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் படிக்கிறோம். அந்த முன்ஜீனா மினல் ஹுரகி மின் லஹீபின் நாரி வல் அஜஜி. யா ரசூலல்லாஹ், அந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய நரக நெருப்பிலிருந்து எங்களை நீங்கள் தான் காப்பாற்றுகிறீர்கள். எப்படி அது? அல்லாஹ் தானே காப்பாத்துறான், அல்லாஹ் தான் காப்பாற்றுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக காப்பாற்றுகிறான். நபி அவர்களுடைய ஹாதிமாக ஒரு யகூதி இருந்தார். அந்த யகூதியான சின்ன பையன் ரசூலுல்லாவுக்கு அதிகமா பணிவிடை செய்யக்கூடிய பையன். உடனே அவருக்கு திடீரென்று ஒரு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வீட்டுக்கு போறாங்க. போய் ஓதி விடுவதற்காக போறாங்க. ஓதி விட்டார்கள். அத்தோடு சேர்த்து சொன்னார்கள், இந்த நோய்க்கு மட்டும் உனக்கு ஷிஃபா தரவில்லை, மறுமையில் எந்த தொல்லையும் இல்லாமல் உனக்கு ஷிஃபா தரப்போகிறேன், அஸ்லிம், நீ முஸ்லிம் ஆகும் சொன்னார். அந்த பையன் பார்த்தார், பக்கத்திலேயே அவங்க வாப்பா நிற்கிறார். அப்படியே வாப்பாவை பார்க்கிறார். இவருக்கு முழுக்க சம்மதம், நபி அவர்கள் சொன்னவுடன் முஸ்லிம் ஆவதற்கு சம்மதம். ஆனா வாப்பா ஏதாவது சொன்னா என்ன செய்யறது என்று தந்தையை பார்க்கிறார். அவர் சொல்கிறார், அத்தே அபல் காசிம், காசிமுடைய தந்தைக்கு நீ வந்து இதாத் செய், அவர்கள் சொன்னதை நீ உடனடியாக கபூல் செய்து கொண்டு வாப்பாவே சொல்றார். உடனே அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றார். நபி அவர்கள் ஓதி முடிச்சுட்டு வெளில வர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு மினன் நார், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவன் எப்படிப்பட்டவன், அந்த யகூதியான என்னுடைய ஹாதிமை நரகத்திலிருந்து வெளியாக்கினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பணிவு பாருங்க. நபி அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ் தன் செயல்னு சொல்றான்.
நபியே வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின்னல்லாஹ ரமா, நீங்கள் கற்களை எரியக்கூடிய நேரத்தில் நீங்கள் எரியவில்லை, அல்லாஹ்வாகிய நான் தான் எரிந்தேன்.
சுப்ஹானல்லாஹ்.
ஆனா நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் என் மூலமாக இவருக்கு ஷிஃபாவை கொடுத்தான், அல்லாஹ் என் மூலமாக இவருக்கு ஹிதாயத்தை கொடுத்து நரகத்திலிருந்து காப்பாற்றினான் அப்படிதானே சொல்லியிருக்கணும். ஏன்னா அல்லாஹ்வை ரெஜிஸ்டர் பண்ண அந்த வார்த்தை நபி சொன்னால் அது தவறில்லை. ஆனாலும் தன்னை நபி அவர்கள் வெளிக்காட்டிக் கொள்ளவே இல்லை. அல்லாஹ் இந்த சிறுவனை நரகத்திலிருந்து காப்பாற்றி விட்டான், அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொன்னார் சொன்னார்கள். அல்லாஹ் காப்பாற்றுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் காப்பாற்றுகிறான். வ மரியவன் அன்த ஆயிதுஹு யா ரசூலல்லாஹ், எந்த நோயாளியெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்களோ கத் அதாஹுல்லாஹு பில் ஃபரஜ், அந்த நோயாளிக்கு அல்லாஹு தஆலா நீங்கள் சந்தித்தாலே அந்த நோயாளிக்கு எல்லா விதமான நோய்களும் போயிடும். நாம நோயாளின்னு சொன்ன உடனே நபி அவர்கள் நம்மள மாதிரி உடம்பு சரியில்லை ஹசரத் கொஞ்சம் ஓதி விடுங்கன்னு இப்படி ஓதி விடுவாங்க. ஒண்ணு சாதாரணமான உடம்பு முடியாம போகும், ஒரு அவரு ஒரு ஆயத்தை ஓதி ஊதுனா ஷிஃபா ஆயிடும். அந்த மாதிரி ஷிஃபா மட்டும் கிடையாது பெருமானாருடையது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்களில் ஒரு வலி, மெட்ராஸை மாதிரி ஒரு வலி ஏற்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபருடைய யுத்தம் போர் மறுநாள் நடக்க போகுது. சொல்கிறார்கள், லஉத்தியன்ன ராயத கதன் யுஹிப்புல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் ரசூலும் பிரியப்படக்கூடிய ஒரு நபரிடம் நான் இந்த கொடியை தருவேன்னு சொல்றாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
போர் கொடி, பெருமானாருடைய கொடி. கொடி யாருடைய சுன்னத்? மீலாதுடைய கொடியை ஏற்றுகிறோம், அது ஒரு அடையாளம். கொடியை ஏற்றுவது என்பது போர் நிகழப்போகிறது. கொடியை நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாளை நான் லிவாவுல் ஹம்த் என்ற கொடியை நான் ஏந்தி கொண்டு மறுமையில் வருவேன். மறுமையில கொடிக்கு என்ன வேலை இருக்கு? மறுமைக்கும் கொடிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? லிவாவுல் ஹம்த் என்ற கொடிக்கு கொடியை ஏந்தி கொண்டு வருவேன். அதன் நிழலில் அத்தனை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் அத்தனை உம்மத்தினர்களும் அங்கே நிற்பார்கள். அதை பிடித்துக் கொண்டுதான் மக்களுக்கு நான் ஷஃபாத் செய்வேன்.
சுப்ஹானல்லாஹ்.
ஷஃபாத்தினுடைய அடையாளம் அது. ஆக நபி அவர்கள் மறுநாள் யார்கிட்ட கொடுக்க போறாங்கன்னு ஒவ்வொரு சஹாபாக்களும் ஆவலாக இருக்கிறார்கள். இரவெல்லாம் அதே சிந்தனையில் சஹாபாக்கள் தூங்குகிறார்கள். எனக்கு கொடுப்பாங்களா, எனக்கு கொடுப்பாங்களா, எனக்கு கொடுப்பாங்களா, இப்படியாக ஒவ்வொரு சஹாபாக்களும் அந்த ஆவலோடு போய் படுக்கிறாங்க. மறுநாள் காலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சீக்கிரம் வந்து உட்கார்ந்துட்டாங்க. ஐன அலி என்று கேட்டார்கள். அலி நாயகம் எங்கே? அலி இப்னு அபி தாலிப் எங்க? அவர் மட்டும் காணமை கூட்டத்துல.
கேட்டவுடன் சொல்கிறார்கள், இன்னஹு யஷ்தகி ஐனைஹி யா ரசூலல்லாஹ், அவருடைய கண்கள்ல கொஞ்சம் கண் வலியா இருக்குது, அதனால வரல, கூப்பிடுங்க அவரேன்னு சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். தன் கரங்களால் இப்படி தடவினார்கள், கண் குணமானது, கண் வலி போய்விட்டது. அந்த கொடியை ஏந்தி கொண்டு ஹைபருக்கு செல்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. நாற்பது பேர் சேர்ந்து தூக்கக்கூடிய அந்த கோட்டையின் கதவை ஒரே ஆளாக தூக்கி அந்த ஹைபரை வெற்றி கொண்டார்கள். கண்ணு வலிக்கு பெருமானார் ஷிஃபாவை கொடுத்தார்கள் என்பது மட்டுமல்ல, கண்ணு கலண்டு கையில இது கிடக்குது, வெறும் ஒரு டியூப் தான் இருக்குது, ஒரு நரம்பு ஒட்டிக்கிட்டு இருக்கு, கண்ணு பிளந்து கதாதா ரலியல்லாஹு அன்ஹு என்று நினைக்கிறேன், அவர்களுக்கு ஒரு கண்ணு அப்படியே கட்டாய் கீழே விழுந்துருச்சு. உடனே அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓடி வர்றாங்க. போர்க்களத்தில் நடைபெறக்கூடிய காட்சி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செய்தார்கள்? அவர்களை கூப்பிட்டு அந்த கண்ணை எடுத்து அந்த இடத்தில் வைத்து தடவினார்கள். எவ்வளவு பெரிய ஆபரேஷன் பண்ணணும் இன்னைக்கு, அந்த கண்ணை அந்த இடத்துல பொருத்த முடியுமா முடியாதா? லட்சங்கள் கோடிக்கணக்கில் செலவாகக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் இது. அதுக்கப்புறமா அது அதே போல் இருக்குமான்னு தெரியல. கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுத்து அந்த கண்களில் வைத்து அப்படியே தடவிட்டாங்க. ஃபகான ஐனைஹி அஜ் அஹ்ஸன மிம்மா கான சொல்வார்கள், அதற்கு முன்னால் அந்த கண்ணில் இருந்த அழகை விட அந்த கண்ணு கீழே விழுந்து அதுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் வைத்து தேய்த்து விட்டவுடன் முன்பு இருந்ததை விட அவர் கண்கள் மிக அழகாக மாறிவிட்டது. கண்ணை பிடுங்கி வெளியே எடுத்தவருக்கு ஒரே வினாடியில் ஷிஃபாவை தந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸினுடைய விஷயங்கள். அதே போல் புகாரி இமாம் சஹீஹுல் புகாரி, எதற்கெடுத்தாலும் புகாரியில் இருக்கான்னு கேட்கக்கூடிய நபர்கள் நிறைந்து வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல நபி அவர்கள் எப்படிப்பட்ட ஷிஃபாவை எல்லாம் செய்தார்கள்? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு அதீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கால் உடைந்திருச்சு. ஒரு யகூதி முனாஃபிக்கான ஒரு மனிதன், அபி ராஃபி என்ற மனிதன், அவரை போய் நீங்க என்ன செய்யணும், கொலை செய்து விட்டு வர வேண்டும், ரொம்ப முஸ்லிம்களுக்கு தொல்லை தருகிறான், நயவஞ்சக வேலையை அதிகமா பார்க்கிறான், போங்கன்னு சொல்லி அவர்களை அனுப்பினார்கள். அப்துல்லா பின் அதீக் ரலியல்லாஹு அன்ஹு போய் அவரை கொலை செய்வதற்கு அந்த போரிலே ஒரு குறிப்பிட்ட சின்ன குழுவா போனாங்க. சண்டை செய்துவிட்டு வரும் பொழுது அவர்களுடைய கால் உடைந்து விட்டது. இன்கசரத் சாகஹு ஃபி தரீகி அவுதத்திஹி, ரிட்டர்ன் வரக்கூடிய நேரத்துல அவர்களுடைய அந்த கால், கெண்டை கால் அப்படி உடைந்துருச்சு. நேராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். உபுசத் ரிஜலக், காலை நீட்டுங்கன்னு சொன்னாங்க.
ஃபகால ஃபபஸத்து ரிஜ்லி ஃபமஸஹஹா. காலை நீட்டின உடனே அதை இப்படி கையால தடவிதான் விட்டாங்க. ஓதினார்கள், குர்ஆனுடைய வசனத்தை ஓதினார்கள், எதுவுமே இல்ல ஹதீஸ்ல. ஃபகரா ஆயத்த மினல் குர்ஆன், ஃபகரா ஆயாத்து ஷிஃபா, ஷிஃபாவுடைய ஆயத்தை ஓதினார்கள், குர்ஆனுடைய சில வசனத்தை, எதுவுமே கிடையாது. காலை நீட்டுனாங்க, நான் நீட்டினேன், கையை வைத்தார்கள், அங்க ஒரு வலி இருந்தா மாதிரியே தெரியல. ஒரு பிராக்சர், ஒரு ஆபரேஷன், ஒரு கட்டு போட்டா என்ன இருக்கும்? பல வருடங்கள் அந்த தழும்பு அங்க இருந்துகிட்டே இருக்கும். மெஞ்ஞானத்தில் பெருமானார் செய்த அந்த சிகிச்சை அவர் கால் உடைந்தது போலவே இல்லை. அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிஃபாவை கொடுத்தார்கள். அதனால்தான் வ மரீமன் அன்த ஆஇதுஹு யா ரசூலல்லாஹ், நீங்கள் எந்த நோயாளியிடம் நீங்கள் வந்தாலும் கத் அதாஹுல்லாஹு பில் ஃபரஜி, அவர்கள் உங்களை கொண்டு நோய் நிவாரணம் பெறுகிறார்கள். ஃபாஸமன் கத் குன்த புகியதஹு, யார் உங்களை தேடி வருகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுகிறார்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்தை நாம் அதிகம் ஓத வேண்டும். ஸலவாத் எல்லா நோய்களுக்கும் ஷிஃபாவாக இருக்கிறது. பெருமானாருடைய புகழ் மாலை கசீதத்துல் புர்தா, புர்தா ஷரீஃப் என்று உலகமெங்கும் அறியப்படக்கூடியது. ஒவ்வொன்றிலேயும் சலவாத்தோடு அந்த அடிகள் சொல்லப்படும். மௌலாய சல்லி வசல்லிம் தாஇமன் அபதா, யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபின் மீது, படைப்பினத்தில் மிகச்சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய ரசூலின் மீது நீ சலவாத் சொல்லிக்கொண்டே இரு யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வரிகள், அந்த வரிகள் திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய புர்தா ஷரீஃபை ஓதி எத்தனையோ எத்தனையோ மகான்கள் எல்லாம் பரிபூர்ண ஷிஃபாவை பெற்றிருக்கிறார்கள். பரிபூர்ண ஷிஃபாவை பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கை வரலாறை அப்படி எழுதக்கூடிய புத்தகங்களை நாம் பார்க்கிறோம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத், அவர்களுடைய வசீலாவை கொண்டுதான் ஷிஃபாவை அல்லாஹ் தருகிறான். அதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு தருகிறான். இந்த ஸலவாத்தை நாம் அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தின் உள்ளங்களின் நோய் நிவாரணமாக, உள்ளத்தினுடைய நிவாரணமாக இருக்கக்கூடிய சலவாத்தை பெருமானார் மீது நீ பொழிந்தருள்வாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர்கள்? வஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா, உடலினுடைய நிவாரணமாக, உடல் இருக்கக்கூடிய நோய்களுக்கெல்லாம் ஷிஃபாவாக இருக்கிறார்களே. வ நூரில் அப்சாரி வ தியாஇஹா, கண்களுடைய பார்வைக்கு ஒளியாகவும் கண் பார்வையினுடைய நூறாகவும் அவர்கள் இருக்கிறார்கள்.
வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அப்ஸாரி வ தியாஇஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ பாரிக் வஸல்லம். இந்த துஆவை எந்த தலைவலி தலைவலின்னு வந்தவன டோலோ போட்டா உடனே பறந்து போயிடும்னு எவ்வளவு ஈமான் வச்சிருக்கோம். அது எந்த இஸ்லாத்துல இருக்குது, எந்த ஈமான்ல இருக்குது, எந்த குர்ஆன்ல இருக்கு, எந்த ஹதீஸ்ல இருக்கு? கண்மணி நாயகம் தன் வாழ்ந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு ஷிஃபாவை கொடுத்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் ஷிஃபா கிடையாது, அவர்கள் காலடிப்பட்ட மண் இருக்கிறது அதுவும் ஷிஃபாவை தரும். ஒரு சஹாபி வந்து சொல்கிறார்கள், யார சொல்ல அதிகமாக நோய்கள் பரவி கொண்டிருக்கிறது. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனாவுடைய மண் எடுத்து உங்களுடைய எச்சிலில் கலந்து அதை உடலில் புண் புண் இருந்தால் அங்கே நீங்கள் தடவிக்கொள்ளுங்கள். ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹி துர்பத்து அர்லினா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு, துர்பத்து அர்லினா எங்களுடைய இந்த பூமியினுடைய மண்ணை கொண்டு, பிரீகத்தி பஅதினா எங்களில் சிலருடைய புனிதமான உமிழ்நீரை கொண்டு, யுஷ்ஃபா பிஹி சகீமுனா நீங்கள் நோயாளிகளுக்கு இதன் மூலம் ஷிஃபா கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பெயர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வைத்த மதீனத்து மண், அவர்களுடைய பார்வையில் பட்ட சஹாபாக்களுடைய புனிதமான உமிழ்நீர். இந்த ஹதீஸுடைய வாசகம். ஷிஃபாவிற்கு இந்த துஆவை சொல்வார்கள் உலமாக்கள். பிஸ்மில்லாஹி துர்பத்து அர்தினா பிரீகத்தி பஅதினா யுஷ்ஃபா பிஹி சகீமுனா. எனவே மதீனத்து மண்ணும் நமக்கு நிவாரணத்தை தரும். பெருமானாருடைய பார்வையில் பட்ட சஹாபாக்களுடைய புனித உமிழ்நீரும் நமக்கு ஷிஃபாவை தரும். இன்னைக்கு அதன் மீது அதன் மீது நமக்கு ஈமான் இல்லாமல் போனதனுடைய விளைவு என்ன தெரியுமா? போனவனே டாக்டர் பத்து ஸ்கேன் எடுக்கணும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்துங்கிறார். அந்த டாக்டர் காபிராக இருப்பான், யகூதியாக இருப்பான், நசாராவாக இருப்பான். அவன் உண்மையா படிச்சானா போலி சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தானான்னு கூட தெரியாது. ஆனால் அவனுடைய பேச்சை வேத வாக்காக நம் உள்ளத்தில் நம்பக்கூடிய அந்த கேவலமான நிலை வந்ததற்கு காரணம் நல்லோர்கள், நபிமார்கள், சஹாபாக்களின் மூலம் நமக்கு ஷிஃபாவை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நல்லோர்கள் அதை அனுபவித்து கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. அதை வாழ்க்கையில் அதை அனுபவித்து நிவாரணம் பெற்று நான் இப்படியெல்லாம் இப்படி இப்படி செய்த அந்த நல்லோர்கள் மூலமாக எனக்கு ஷிஃபா கிடைச்சதுன்னு அவங்க கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. அதன் மீது நமக்கு ஈமான் இல்லை. லட்சங்களை கோடிகளை இன்று மருத்துவ உலகத்திற்கு நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் நம் ஈமானை குர்ஆனின் மீதும் அல்லாஹ் ரசூலின் மீதும் அவர்களுடைய வார்த்தைகளின் மீதும் அவர்களுடைய வசீலாவின் மீதும் நாம் வைத்தால் எப்பேற்பட்ட நோயும் எவ்வளவு கொடிய நோய்களாக இருந்தாலும் அந்த வார்த்தைகளை கொண்டு அவர்கள் வசீலாவில் நிச்சயமாக நீங்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் நம்முடைய ஈமானை இந்த உலகத்தின் தொழில் தொழில்நுட்பத்தின் மீதும் டெக்னாலஜியின் மீதும் இந்த உலகத்தின் மருந்துகள் மீதும் நீக்கி பெருமானாரும் சஹாபாக்களும் நல்லோர்களும் எந்த ஷிஃபாவை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களோ, மகான்கள் எந்த ஷிஃபாவை வாழ்க்கையில் அனுபவித்து குணம் பெற்றிருக்கிறார்களோ அந்த ஷிஃபாவின் மூலமாக பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன்.